ஏழை பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டும் விதமாக பெண் தொழில் முனைவோர்கள் இணைந்து கோவையில் வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சில்லுனு ஒரு ஈவினிங் எனும் பொழுதுபோக்கு கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோவையைச் சேர்ந்த Refresh LLC மற்றும் Set up Dance Company ஆகியோர் இணைந்து சில்லுனு ஒரு ஈவினிங் எனும் புதிய பொழுதுபோக்கு கண்காட்சியை வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள பிஷப் அப்பாசாமி கல்லூரி வளாகத்தில் நடத்தவுள்ளனர். ஏழை குடும்ப பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியை முழுவதும் பெண் தொழில் முனைவோர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு சுங்கம் பகுதியில் உள்ள Set up Dance Company அரங்கில் நடைபெற்றது. ரெஃப்ரெஷ் அடக்கழிச்சுன்னு.